ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதமானது நிறைவுற்று தமிழ் மாதமான அடுத்த ஆவணி மாதம் பிறக்க இருக்கு. இந்த ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மேசராசி நேயர்களுக்கு கொடுக்க இருக்கு, என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும், மேலும் எளிமையாக இந்த மாதத்தை கடந்து வரத்துக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன, என்ன தெய்வங்களை நீங்கள் வழிபாடுகள் செய்யணும் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதமுமே மாதக்கோள்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சில கிரகங்களுடைய பயிற்சிகளானது ஏற்படும். அப்படிதான் ஆவணி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகளும். இந்த ஆவணி மாதமே சூரியனுடைய பெயர்ச்சியை வைத்து தான் கணக்கீடு செய்வாங்க. ஸோ ஆவணி மாதத்தில் சூரியன் தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்தில் வந்து அமரா போகிறாரு. மேலும் ராகு, கேது, குரு மற்றும் சனி இந்த கிரகங்களை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய ஐந்து கிரகங்களுடைய பயிற்சிகளும் இந்த மாதத்தில் ஏற்படுது. இந்த கிரகங்களுடைய அமைப்பின் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்களானது ஏற்பட போகுது அப்படின்னே சொல்லலாங்க. ஏழரை சனியானது நடைபெற்றுட்டு இருக்கே, என்ன நல்லது நடக்கும் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ஸோ இறைவன் இப்போ உங்கள் மீது கருணை காட்டக்கூடிய ஒரு நேரமாக வந்து இருக்க போகுது. ஸோ இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயங்கள் இந்த டைமில் வந்து நடக்க போகுது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத தெளிவாக தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மேசராசிக்காரர்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான். இவர் இப்போ ஆறாவது இடத்துல இருக்கிறாரு. ஸோ செவ்வாயினுடைய பெயர்ச்சி மேசராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜ யோகங்களை எல்லாம் உண்டாக்கி கொடுக்க போகுது. அதாவது பல அனுகூலமான பலன்களை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. வேலைக்காக முன்னேற்றம் வேணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அது ஏற்படும். தொழில் வந்து விரிவடையணும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் நடக்கும். சொல்லப்போனால் மேசராசி நேயர்களுக்கு என்னதான் கடன் சுமைகள் இருந்தாலுமே கூட அது வந்து வளர்ச்சி அடைந்துட்டே தான் போயிட்டு இருந்ததே ஒழிந்த என்றைக்குமே வந்து குறைஞ்சது கிடையாது. ஆனால் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அப்படியே வந்து உல்டாவாக நடக்க போகுது. ஏன்னா அந்த கடன் சுமை பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்க போகுதுங்க. அந்த சுமையை நீங்கள் குறைக்கும் பொழுது உங்களுக்கு மனசில் ஒரு நிம்மதி, திருப்தி எல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். கடந்த மாதத்தை விட இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்குது. காரணம் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகள் தான். கடந்த மாதத்தில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு தடைப்பட்டு இருந்ததோ அந்த காரியங்கள் எல்லாமே இப்போ நடக்க போகுது.
மனசில் நிம்மதி கிடைக்க போகுது. உற்சாகம், ஆற்றல் இது எல்லாமே வந்து உங்களுக்கு உயர ஆரம்பிக்கும். ஸோ உற்சாகமாக இருக்கீங்க, நல்ல ஒரு ஆற்றல் கிடைக்குது, மனசுக்கு ஒரு தெம்பு இருக்குது, மனசில் நிம்மதி இருக்குது அப்படின்னா வேற என்ன வேணும்? நம்மளுடைய வேலைகளை நம்மளால் சிறப்பாக வந்து செய்து முடிக்க முடியும். அதோடு எந்தெந்த வேலைகள் நீங்கள் வந்து பெண்டிங்கில் வச்சுருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே சிறப்பாக செஞ்சு முடித்து நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு டைமிங்காக இருக்குது. இதை தொடர்ந்து உங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். சுக்கிரன் கடகராசியில் பிரவேசிக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த ஆவணி மாதம் இருக்குது. அதாவது இரண்டு மற்றும் ஏழாம் ஸ்தானத்தினுடைய அதிபதியாக இருக்கக்கூடியவர் இவர் தாங்க. இவர் இப்போ உங்களுக்கு சுகஸ்தானத்துக்கு வந்து மாறி இருக்காரு. ஸோ சுகஸ்தானத்தில் இந்த சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுடைய மனசுக்கு நிறைவானது கிடைக்கும். பழைய வாகனத்தை விட்டுட்டு நீங்கள் புதிதாக வாகனம் வாங்கணும் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் இப்போ உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஆபரண சேமிப்புகள் இப்படின்னு எல்லாமே வந்து உயரக்கூடிய ஒரு நிலை தான். நில விற்பனையில் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த விரக்தியானது குறைய ஆரம்பிக்கும். ஸோ இப்போது உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். நிலத்தில் கிடைக்கக்கூடிய லாபத்தை வைத்து உங்களுடைய தொழிலை நீங்கள் வந்து விரிவுபடுத்துவீங்க. அந்த தொழிலுடைய விரிவுக்காக இந்த டைமை நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க. அதோடு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் சுப காரியங்களும் வந்து நடக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக குழந்தைகள் விஷயத்தில் என்னதான் சிக்கல்கள் பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுட்டு வந்தாலுமே கூட அது எல்லாமே இப்போ வந்து கிளியர் ஆகிடும். ஸோ அவங்க ரூட் வந்து கிளியர் ஆனுச்சு அப்படின்னாலே உங்களுக்கு மனசுக்கு நிம்மதி கிடைச்சிடும். அப்படி தான் இந்த டைமில் வந்து இருக்க போகுது. உடன்பிறப்புகளோட ஒரு சில பிரச்சனைகளானது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இப்போது அந்த பிரச்சனைகளும் கூட அகல போகுதுங்க. ஸோ உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களில் எந்தெந்த பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட அது எல்லாமே இப்போ வந்து கிளியராக ஆரம்பிச்சிடும். ஸோ பூர்வீக சொத்துக்களில் பிரிவுலெல்லாம் தகராறுகள் எல்லாம் இருந்துட்டு இருக்குது அப்படின்னா அந்த தகராறுகள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். இனி சுமூகமாக வந்து வேலைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உருவாகும். அதோடு பார்த்தீங்கன்னா திருமண வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ மேசராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் திருமணத்துக்கான முயற்சிகளை கண்டிப்பாக வந்து எடுக்கலாம். ஏழரை சனியாக இருக்குது, விரய சனி காலகட்டமாக இருக்கே, நம்ம திருமணம் செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்யலாங்க. இந்த விரய செலவுகளை சுப செலவுகளாக நீங்கள் செய்யுங்க. அப்போ தான் அந்த விரய செலவுகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். யார் ஒருவர் அந்த விரய செலவை சுப செலவுகளாக மாற்றி செய்கிறாங்களோ அந்த இடத்துல அவங்க வந்து கண்டிப்பாக வந்து முன்னேற்றம் அடைஞ்சிடுவாங்க. ஸோ திருமணம் ஆகாமல் இருக்குன்னா திருமண செலவு பண்ணுங்கள், இல்லை வீடு கட்டுங்க, வேறு ஏதாவது ஒரு விஷயங்கள் தொழிலில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சுப விஷயங்களுக்காக நீங்கள் செலவுகள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய விரசி விரய செலவுகள் வந்து தடைப்பட ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு லாபகரமான நிலம் வீடு விற்பனையெல்லாம் வந்து நடக்கும். பலவும் பார்த்தீங்கன்னா நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது. ஆனால் இந்த டைமில் புதிய முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாமா அப்படின்ற சந்தேகம் இருக்கும். கண்டிப்பாக எடுக்கலாம். ஆவணி மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. எல்லா கிரகங்களுமே வந்து சப்போர்ட்டிவாக இருக்கிறதுனால புதிய முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றிகளை மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதனால் தாராளமாக செய்யலாம். வீடு கட்டுறது, இல்லைன்னா வீட்டை வந்து பழுது பார்க்குறது, ஆல்ட்ரேஷன் ஒர்க்கெல்லாம் பண்ணுறது, இது இல்லாமல் வீட்டுக்கு அலங்கார பொருட்கள்லாம் வாங்கி சேர்க்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்கள் செய்யலாம். செய்யறதுக்கான ஆர்வம் உங்களுக்கு வந்து வரும். அந்த ஆர்வம் வரக்கூடிய நேரத்திலே வந்து பயன்படுத்திடுங்க. ஏன்னா உங்களுக்கு கிரகநிலைகள் வந்து எப்போ சப்போர்ட் கொடுக்குதோ அப்போவே நம்ம இந்த வேலைகளை வந்து செஞ்சு முடிச்சிடணும். உங்களுக்குன்னு ஒரு மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய நேரத்தில் அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. மேலும் உறவினர்களோட பிரச்சனைகள் எல்லாம் இருந்துட்டு இருக்குன்னா அதெல்லாம் தீர ஆரம்பிச்சிடும். ஸோ மறப்போம் மன்னிப்போம் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு நீங்களே வந்துடுவீங்க. எளிதாக நிறைய காரியங்கள் வந்து நிறைவேற்றுவீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப எளிமையாக நடக்கும். அது இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நல்ல வேலை, வேலையில் மாற்றம், நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், இது எல்லாமே வந்து கைகூடக்கூடிய ஒரு நேரம் தான். படித்து முடிச்சுட்டு நம்மளுடைய படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கலையே அப்படின்ற ஒரு விரக்தியில் இருக்கக்கூடிய மேசராசியுடைய இளைஞர்கள் இளைஞர்கள் யாரும் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அந்த விரக்தியை வந்து கைவிட்டுடுங்க. ஏன்னா இந்த டைம் உங்களுக்கு வேலை இல்லாத ஒவ்வொருவருக்குமே வாய்ப்புகள் வந்து கிடைக்க போகுது. அந்த வாய்ப்பை நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. சொல்லப்போனால் அதுக்கான வாய்ப்பை உருவாக்குங்க நீங்களே. அப்போ தான் வந்து அது அந்த விஷயத்துக்கு வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வேலையில் மாற்றம் வேணுமா, இல்லை வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறீங்களா? ஸோ எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். அதே பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் புதுசாக பொறுப்புகள் வந்து கிடைக்கலாம். புது ஆதித்ய யோகமும் இந்த ஆவணி மாதத்தில் உருவாகுது. அதனால் அரசாங்கத்தினுடைய ஆதரவு நிச்சயம் உங்களுக்கு வந்து பெற்றுக் கொடுக்கும். இந்த யோகத்தின் மூலமாக உங்களுக்கு வருமானமும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். தொழில், வியாபாரம் இதிலோட எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக தாங்க இருக்க போகுது. ஒரு சில நேரங்களில் பணிகளில் என்னதான் உங்களுக்கு சிக்கல்கள் வந்தாலுமே கூட அதை எல்லாத்தையுமே சமாளிக்க முடியும். சமாளிக்கக்கூடிய திறமைகளை தான் கிரகங்கள் வந்து கொடுக்குமே ஒழிஞ்சு அவங்களே வந்து சமாளித்து முடிச்சுட்டு போயிட மாட்டாங்க. அதே போல தான் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் புதிய விதமான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்க போகுது. அதாவது மேசராசியுடைய மாணவர்கள்லாம் கல்வியில் இப்போ தான் ஆர்வத்தையும் வந்து காட்டுவாங்க, நல்லா படிக்கணும் அப்படின்ற மாதிரி. பெண்களே, உங்களுக்கு குடும்ப சுமை அதிகரிக்கும் தாங்க. அதிகரித்தாலுமே கூட அதை சமாளிக்கக்கூடிய திறமை எப்போதும் உங்ககிட்ட இருக்குது. அதனால் நீங்கள் தைரியமாக வந்து இருங்க. என்ன நடந்தாலும் சமாளிக்க முடியும். இவ்வளோ விஷயங்கள் சாதகமாக இருக்கும் பொழுது கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களையும் நம்ம கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் இல்லையா? அதாவது பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால கவலைப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. இருந்தாலுமே கூட ஒரு சில நேரங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் நழுக விடக்கூடாது. அதை வந்து பயன்படுத்தி பாருங்கள். குறுக்கு வழிகளை மட்டும் தேர்வு செய்யாதீங்க. குறுக்கு வழியை தேர்வு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மாட்டிப்பீங்க. ஸோ அது உங்களுக்கு தேவையில்லாதது. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு வந்து இருக்கிறாரு அப்படிங்கும் பொழுது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இடம் கொடுக்கவே மாட்டார். அவரே வந்து மாட்டி விட்டுருவார். அதனால் சனி கிரகம் உங்களுக்கு விரய சனி ஸ்தானத்தில் ஏழரை சனியாக இருக்குது அப்படின்றத எப்பவும் நீங்கள் மறந்துடக்கூடாது. ஸோ இந்த ஒரு பதிவு பார்த்தீங்கன்னா மது மேசராசினியர்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய மாற்றங்கள் உருவாகக்கூடிய மாதத்தில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது, எப்படி இருக்கணும், என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோங்க. ஸோ அதற்காக மட்டுமே தான் இது மாதிரியான பதிவுகள் உங்களுக்கு முன்கூட்டியே வந்து கொடுக்கப்படுது. ஸோ அடுத்து வரக்கூடிய மாதத்தை என்னெல்லாம் செய்யணுமோ அதை மட்டும் செய்யுங்க. செய்யக்கூடாத விஷயங்களை செய்யாமையே இருந்துடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது.
அப்படி மீறி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா கிரகத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கண்டிப்பாக சந்தித்து தான் ஆகணும். ஸோ இந்த விஷயங்களை எல்லாத்தையும் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக உங்களுக்கு பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமைவதற்கு உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்குரிய காரகனாக இருக்கிற முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஸோ முருகப்பெருமான் மீது நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தையும் தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நல்லதே நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் விரைவில் வந்து கைகூடி வரும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கையோடு இருப்போம், நல்லதே நடக்கும். இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தகவல்களை போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.